போகிறோம். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். கனவு பலன் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கான டீட்டெயில் சென்ட் பண்ணப்படும்.
வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலுக்கு மீண்டும் ஒரு முறை வரவேற்கிறேன். இன்றைய பகுதி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன் தெரியுமா? ஏன்னா உங்கள் பல பேர்த்துக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு கனவை பற்றி தான் இன்றைக்கி நாம் பேச போகிறோம். பெண் குழந்தை பிறக்கிறது போல கனவு வந்தால் அது என்ன அர்த்தம் அப்படிங்கிற இதே விஷயத்தை நான் இப்போ கேட்க போகிறேன் உங்ககிட்ட இருந்து. வீடியோ முழுக்க என்னோட கேள்விக்கும் உங்கள் பதிலை மனதுக்குள்ளே சொல்லுங்கள், இல்லை கமெண்ட்டில் சொல்லுங்கள் விருப்பம் இருந்தால். நாம் இருவருமே சேர்ந்து இந்த கனவை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கலாம். முதல்ல ஒரு நேரடி கேள்விங்க. நீங்கள் கனவுல ஒரு பெண் குழந்தைய பார்த்துருக்கீங்களா? அந்த குழந்தை யாரோ தெரியாமல் பார்க்குற மாதிரி இருந்தாங்களா? இல்லை உங்களாகவே உங்களை போலவே பிறக்கிற மாதிரி இருந்தாங்களா? உங்கள் பதிலை மனசில் நினச்சிக்குங்க, இல்லை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்படி ஒரு கனவு வந்தால் அது புதிய துவக்கம், அன்போட பராமரிப்பும் அதிகரிக்க போகுது அப்படிங்கிறதோட அறிகுறிங்க. இது ஒரு எமோஷ்னலான ஒரு உணர்வை நமக்கு ஏற்படுத்தும். அதே மாதிரி உங்கள் கனவுல இந்த மாதிரிலாம் வந்துச்சா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அந்த குழந்தை உங்கள் கையில் இருந்தாங்களா? இல்லை அவங்கள தூரத்தில் நீங்கள் பார்த்தீங்களா? நீங்கள் அந்த குழந்தைய பார்க்கும்போது உங்களுக்கு ஏதோ ஒரு அன்பான அமைதியான உணர்வு வந்துச்சா? இந்த மாதிரியெல்லாம் வந்துச்சுன்னா அதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தைய நம்ம கையில் எடுக்கிறோம் எடுக்கிறோம் அப்படின்னா நாம் ஒரு புதிய பொறுப்பை ஏற்க போகிறோம் அப்படிங்கிறதும், குழந்தை தூரத்தில் இருந்தால் நம்ம ஃப்யூச்சர் பா நமக்கு வந்து நிறைய விஷயத்த தரப்போகுது அப்படிங்கிறதும் அர்த்தங்க. இதுவே உங்கள் கனவுல அந்த குழந்தையோட முகம் தெரிஞ்சுதா, தெரியாமல் இருந்ததா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான வந்து விஷயங்க. முகம் தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் கனவுக்கான அர்த்தம் என்னன்னா, அது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற யாராவது உறவினர் இல்லைன்னா தோழிவியை குறிக்கலாங்க. ஒருவேளை அந்த குழந்தையோட முகமே சரியாக தெரியல அப்படின்னா அது உங்கள் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய பாசம், குழந்தை மனம் இதெல்லாம் வந்து குறிக்கக்கூடியதாக இருக்கும். சரி, நீங்கள் இப்படி ஒரு கனவை பார்த்த பிறகு உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது நடந்ததா? சிலருக்கு இப்படி பின்னால் நல்ல செய்தி வந்திருக்கும், சிலருக்கு மனதில் அமைதி ஏற்பட்டிருக்கும். உங்கள் அனுபவம் உங்களுக்கே வழிகாட்டும். உங்களுக்கு என்ன அனுபவம் வந்துச்சுன்னு கீழே கமெண்ட்டில் சொல்கிறீங்கன்னா அது வேற ஒருத்தவங்களுக்கும் பயனுள்ள தகவலாக இருக்கும். இது ஒரு ஆன்மீக கனவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பலரும் சொல்வாங்க. பெண் குழந்தை கனவுல வர்றது ஒரு அம்பாள் இல்லைன்னா தேவியோட ரூபம் அப்படின்னும் இதுவே உண்மை. ஏன் அப்படின்னா அது நமக்காக ஒரு சக்தி வந்து வழிகாட்டுறாங்க. விவேகம், பொறுமை, பாசம் இது எல்லாமே அந்த கடவுளோட தேவியோட குணம் அப்படிங்கிறதும் நம்ம கனவுல அது வெளிப்படுறதா அப்படின்னு கேட்டால், அந்த குழந்தை அழுதாங்களா? நீங்கள் கனவுல கண்ட குழந்தை அழுதாங்களா இல்லை சிரிச்சாங்களா? ஒருவேளை சிரிச்சாங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல நேரம் வரப்போகுது, சந்தோஷ செய்தி வரப்போகுதுன்னு அர்த்தம். ஒருவேளை உங்கள் கனவுல அந்த குழந்தை அழுகிற மாதிரி இருந்தாங்கன்னா உள்ளுறுப்பு, அதாவது மனக்குழப்பங்கள் வெளியே வரப்போகுது, மனசில் சில சங்கடங்கள் ஏற்படும் அப்படிங்கிறதும், அது எதுவாக இருந்தாலும் கனவு சொல்கிறது நீங்கள் உங்கள் உணர்வுகளை ரொம்ப கவனிக்கணும் அப்படிங்கிறத தான் உணர்த்தது. மன ரீதியாக இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மனதில் அடக்கி இருக்கக்கூடிய கிரியேட்டிவிட்டி தான் குழந்தையாக கனவுல வரலாங்க. நம்ம புது முயற்சி செய்யணும், அதுக்காக தயங்குறோம் அப்படிங்கிறதையும் இந்த கனவு நமக்கு ஒரு துடிப்பு தருங்க. உங்களுக்கு இப்போது ஏதாவது புதுசாக செய்ய தோணுதா? இப்போ உங்களோட பதிலை கேட்குறேன், சொல்லுங்கள். இந்த கனவுக்கு பிறகு நீங்கள் ஏதாவது மாற்றம் செஞ்சீங்களா? உங்கள் வாழ்க்கையில் நடந்தது ஒரு சின்ன மாற்றமாக இருந்தாலும் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஏன்னா நீங்கள் சொல்கிறது இன்னொருத்தவருக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நம்ம எல்லாருக்குமே கனவுகள் ஒரு வார்த்தை இல்லாத வழிகாட்டி அப்படின்னே சொல்லலாம். அதில் வந்த பெண் குழந்தை நமக்கு ஒரு அரும்பெரும் ஆசீர்வாதத்தோட அறிகுறின்னு சொல்லலாம். இது போன்ற கனவுகள் நம்ம வாழ்க்கையையும் நம்ம உள் மனதையும் மாற்றும் சக்தி கொண்டதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நெருங்கியவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் பல கனவுகளோட ஆழமான அர்த்தங்களையும் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காமல். நன்றி நண்பர்களே. இது உங்கள் ஆல் இன் ஒன் நந்தினி சேனல், உங்கள் கனவுகளுக்கான உண்மையான வழிகாட்டி. உங்களுக்கு நீங்கள் கண்ட கனவுக்கான நேரம் தெரிஞ்சுது அப்படின்னா எவ்வளவு நாட்களில் பலிக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூ பண்ணுங்கள். நீங்கள் கண்ட கனவு எவ்வளவு நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் கடைசியில் சொல்லியிருக்கேன்.
நிறைய பேர் உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே என்கிட்ட இந்த மாதிரி கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. கால் பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோளுங்க. ஒரு சிலர் வந்து கேட்குறீங்க, ஜாதகம் பார்ப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஜாதகமும் பார்ப்போங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்களும் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கலாம். நீங்கள் கால் பண்ணும்போதே டீட்டெயில் கேட்டுக்கோங்க. நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்னு. இப்போ நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கண்ட கனவு ஒரு வருடத்துக்குள்ளே அதனுடைய நல்லதோ கெட்டதோ பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிரும். ஒருவேளை நீங்கள் வந்து கனவு கண்ட நேரம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு இரவு கனவு வருது அப்படின்னா எவ்வளோ நாட்களில் பலிக்குங்கிறத சொல்கிறேங்க. நாம் நள்ளிரவு ஒரு மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு வருடத்தில் வந்து நல்லதோ கெட்டதோ பலன்கள் இருக்கும். அதே வந்து ரெண்டு மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதோட பலன்கள் ஒரு மூணு மாதத்துல நமக்கு கிடைக்கும். அதே அதிகாலை அந்த மாதிரி நேரத்தில் கனவு கண்டிங்கன்னா அது வந்து உடனே பலிக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். உங்களுக்கும் வந்து எந்த நேரத்தில் கனவு வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.